அவர்கள் முன்வைக்கிற கோஷமே திராவிட இயக்கத்தை அழிப்பது என்பது. என்னை அழிப்பதற்குத்தான் ஒரு மாநாடு நடக்கிறது என்று சொன்னால் அங்கே எனக்கு என்ன வேலை இருக்க வேணும்? ஒரு காணொளி ஒளிபரப்பாகிற போது குறைந்தபட்சம் அங்கிருந்து வெளிநடப்பு செய்திருக்கணும்.
இப்ப மருது எழுந்துட்டு பாரு அந்த இடத்துல இருந்து.
ஏன் முடியாது?
ஏன் அவ்வளவு தைரியம் இருக்க பிஜேபி எதிர்க்கிறதுக்கு?
நிச்சயம் தேர்தல் ஜனநாயகம் வந்ததற்கு பிறகு edappadi palanisamy போல ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு தலைவனை நீங்க சொல்லுங்க. ஆனால் இன்றைக்கும் அவர் தான் அதிமுக ஓடிட்டு இருக்காரு. என்ன காரணம்?
திறமை பணம் இருக்குல்ல, அதை வச்சு பண்ணலாம்.
இல்லை பணம். எது இல்லை? நான் கேட்கிறேன், என்ன திறமை? அது திறமையா
செங்கோட்டையன் அவர் பின்னாடி இருக்காரு, பொன்னையன் அவர் பின்னாடி இருக்காரு.
சார்? ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க இதை நான் கேட்கணும் ஒண்ணு சொல்லுங்க. திறமை என்று சொன்னீர்கள் அல்லவா? எடப்பாடியின் திறமை ஏதேனும் உண்டா ஒண்ணு சொல்லுங்க. நான் அவர்கிட்ட பத்து வருஷம் வந்திருக்கேன்,
சார், அதிமுகன்னு ஒரு பெரிய கட்சிய உடஞ்சிருச்சு, ஒரு சின்னதா உடஞ்சிச்சு.
சொல்லுங்க பாக்கலாம். ம்
பட் ஆனா அப்படி கொண்டு வந்துட்டார், ரன் பண்ணி கொண்டு வந்துட்டார்ல
சார் சார் லாபகமாய் திருடுவது திறமையாகாது பிரதர். எடப்பாடி என்ன பண்ணாரு? துப்பாக்கி சூட்டை தொலைக்காட்சியிலே பார்த்து தெரிந்து கொண்டேன் என்பது சாதனையா? சொல்லுங்க. சம்பந்திகளை வைத்துக் கொண்டு சாலைகளை எல்லாம் ஒப்பந்தம் எடுத்து கொள்ளையடிப்பதற்கு பெயர் சாதனை சாதனையா? திராவிட இப்ப நான் கேட்கிறேன், ஊழல் ஒழிப்பு தான் பாஜகவின் பிரதான நோக்கம் என்று சொன்னால் எடப்பாடி என்ன கோசலை நாட்டை ஆண்ட ராமனா? சில பேர் யூனிஃபார்ம் போட்டு என் பையன் அரசியல் இருக்கான்னு காட்டிட்டு வருது. இவர் என்ன பண்றாருன்னா திரைமறைக்கு பின்னால் வைத்துக் கொண்டு மகன் தான் எல்லா முடிவும் எடுப்பார் என்று சொன்னால் எல்லாம் ஒளிவு, பொய், பித்தலாட்டம், ஏமாற்றம், இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓபிஎஸ் மாதிரி.
எடப்பாடியிடம் ரசிப்பதற்கு நானும் அத்தனை கோணத்திலிருந்து பார்க்கிறேன். எத்தனை கோணத்திலிருந்து பார்த்தாலும் அவரிடம் ஒரு பத்தினித்தனத்தை நான் பார்த்தது கிடையாது. என் பெற்றோர் வைத்த ஜெயலலிதா என்ற பெயரையே நான் மறந்து போகும் அளவுக்கு நீங்கள் அழைக்கின்ற அம்மா என்னும் ஒரு சொல்லுக்காகத்தான் என் ஆயுளையே அர்ப்பணித்து உழைக்கிறேன். எனக்கென்று உறவுகள் கிடையாது, எனக்கென்று சொந்தம் என்று யாரும் இல்லை. என் இல்லமும் உள்ளமும் தமிழக மக்களாகிய நீங்கள் தான். சித்தாந்தத்தை வந்து யாரும் யாருக்காக விட்டுக் கொடுக்க கூடாது. திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் தான் கூட்டணி வச்சாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் தங்களுடைய சித்தாந்தத்தை என்றைக்கும் பாஜக விட்டுக் கொடுத்தது கிடையாது. அப்படி ஒரு சோதனை, அமலாக்க பிரிவு சோதனை நடந்த அடுத்த நாளிலிருந்து எடப்பாடியின் குரல் கப்பம்மா ஆரம்பிச்சு. அதுவரையும் என்ன சொன்னாரு? சொன்னல, என்ன சாமர்த்தியம்?
அது ஒரு சாமர்த்தியம் எடுத்துக்கலாம். இல்ல இப்ப இப்படிதான் இருக்கணும் அரசியல்வாதிக்கு ஒரு நியதி இருக்கு சொல்றீங்களா?
காலு
அந்த நியதிப்படி ஏதாவது ஒரு அரசியல்வாதி காமிங்க.
சுத்த யோகியன அரசியல் இருக்க முடியாதுதான்.
ம்
ஆனால் சுமாரான யோகியனா இருக்கலாம்ல. உலகத்தில் என்னை ஒழிப்பதற்கு அவன் ரெடியா இருக்கான்னு சொன்னா அவன்கிட்ட போய் நான் கூட்டணி வைப்பனா? மிஸ்டர் எடப்பாடி, உங்களை தானே அவர் ஒழிக்கணும்னு சொல்றாங்க, அவங்ககிட்டயே நீங்க கூட்டணி வைக்கிறீங்க. ஆக பொருந்தாத கூட்டணி, முரண்பாடான கூட்டணி, விருப்பம் இல்லாத கூட்டணி, அமலாக்க பிரிவு சோதனையால் ஏற்பட்ட கூட்டணி, கடத்தல் கூட்டணி, பிணை கைதி கூட்டணி.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஓபிஎஸ் வந்து புதிய கட்சி ஆரம்பிக்க போறாருன்ற ஒரு தகவல் வருது, உண்மைதானா?
எனக்கு அந்த தகவல் எதுவும் தெரியலை. பட் உங்களைப் போலவே நானும் ஊடகங்கள் வாயிலாக பலராலும் பேசப்படக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
இல்லை சார், மூணு
ஒரு புதிய இயக்கத்தை அவர் தொடங்கப் போகிறார் என்பது.
இல்லை சார், இது ஒரு சாமர்த்தியமான பதிலாக இருக்கு. ஏன்னா மூணு முதல்வர் பணியாற்றிய மருது அழகுராஜுக்கு தெரியலை அப்படின்னு சொன்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்லை, உரியவர் அறிவிக்காதவரை நாம் எப்படி அதை உறுதிப்படுத்த முடியாது அல்லவா?
நான் ஒரு இயக்கத்தை தொடங்கப் போகிறேன் என்பதை அவர் அறிவிக்க வேண்டும். அப்படி அவர் அறிவிக்காதவரை அவை ஹேஷியங்களாகத்தான் இருக்க முடியுமே தவிர அதை உறுதிப்படுத்த முடியாது அல்லவா?
இல்ல அந்த அணியில முக்கிய பங்கு வகிக்கிறீங்க நீங்க, அப்ப உங்களுக்கு தெரியாம ஒரு விஷயம் நடக்குமா?
இல்லை ஒரு இல்லை அப்படி இல்லை. நான் அவருடைய அவரோடு நான் வெகு காலமாக நாலு வருஷமாக கூட இருந்தேன். சமீபத்தில் நான் அவர்கிட்ட அங்கே இல்லை, நான் ஒதுங்கி தான் இருக்கிறேன். ஸோ அப்படி இருக்கிற போது உங்களைப் போல பத்திரிகையாளர்கள் சொல்லித்தான் நான் கேட்டிருக்கிறேனே தவிர அவராக என்றைக்கு அறிவிக்கிறாரோ அப்பொழுதுதான் அந்த செய்தியை நாம் உறுதிப்படுத்த முடியும். ஏன்னா உங்களுக்கு பிற மற்ற அரசியல்வாதிகளைப் போல அவர் வெளிப்படையாக இதை பேசக்கூடியவர் அல்ல. அவர் உதட்டிலிருந்து அந்த செய்தி வருகிற போது உறுதிப்படுத்துகிற வரை அந்த செய்திகள் எல்லாம் யூகங்களாக இருக்க முடியுமே தவிர இது நிச்சயம் நடக்கும் என்று நம்ம அறுதியிட்டு சொல்ல முடியாது.
இல்ல இப்ப வந்து ஓபிஎஸ் அணியில இருந்துட்டு திரு மருது அழகுராஜ் வெளியே போயிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, நான் ஒதுங்கி கொண்டேன், விலகவில்லை.
ம்.
விலகிக் கொள்வது என்பது வேறு, ஒதுங்கிக் கொள்வது என்பது வேறு. நான் ஒதுங்கி இருக்கிறேன்.
மனதளவில் பிணைப்பு இருக்கிறது.
அவர் மீது எனக்கு நல்ல அபிப்பிராயம் உண்டு. இன்னும் கொஞ்சம் வேகமாக அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று விரும்பியவன் நான். விடுதலை போராட்ட காலத்தில் எல்லோரும் விடுதலைக்கு போராடினாலும் கூட நேதாஜி பாதை என்பதும் காந்தி பாதை என்பதும் வேறு வேறாக இருந்தது.
வேறு வேறு.
மிதவாதம் என்பது வேறு, கொஞ்சம் தீவிரமாக இருப்பது என்பது. நான் எப்பொழுதுமே கொஞ்சம் தீவிரமாக இருக்கக்கூடியவன் அரசியலில். ஸோ அதனால் அவருடைய வேகத்திற்கு என்னால் என்னை நான் மென்மைப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அதனால் நான் விலகி இருக்கிறேன்.
இல்ல இப்ப அடுத்து ஓபிஎஸ் உடைய எதிர்காலம் என்னவா இருக்கும்?
ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, there is no last page for political calendar. அரசியல்வாதிகளுக்கு கடைசி பக்கம் என்பது கிடையாது. எந்த நிமிடத்தில் வேணாலும் அவர் மீண்டும் வெளிச்சத்திற்கு வரலாம். அதனால் எடப்பாடிக்கு ஒரு காலம் இருக்கிற போது ஏன் ஓபிஎஸ்க்கு ஒரு காலம் வரக்கூடாது?
இல்ல அதாவது தேவதூதன் மாதிரி ஒரு வித்யாசாகர் வருவாருன்னு சொல்றீங்க
ஒரு இல்லை, பத்து தேர்தலில் தன் கட்சியை தோற்கடித்த எடப்பாடிக்கு இத்தனை வாய்ப்பு கிடைக்கிற போது ஒரு வாய்ப்பை இல்லை ஒரு வாய்ப்பை ஓபிஎஸ்க்கு கொடுத்தால் என்ன என்று தொண்டர்கள் நினைக்கலாம் அல்லவா?
சார். அறுபத்தெட்டு எம்எல்ஏ கொடுத்துருக்காங்க சார். இல்ல
அல்லது எடப்பாடியை தாங்கி பிடிக்கக்கூடிய கட்சிகள் கூட நினைக்கலாம் அல்லவா?
இல்ல எடப்பாடி எல்லா கதவையும் அடைச்சிட்டாரே. அவர் அறுபத்தெட்டு எம்எல்ஏ கொண்டு வந்திருக்காரு, எதிர்கட்சியில உட்கார்ந்துருக்காரு, எதிர்கட்சி எதிர்த்து அரசியல் பண்றாரு, கடுமையா அரசியல் பண்றாரு.
இல்லை இல்லை ஒரு ரெண்டு
ஓபிஎஸ் என்ன பண்றாரு? ஒரு அறிக்கை கூட விட மாட்டாரு. ஒண்ணு இரங்கல், பிறந்தநாள் வாழ்த்து, பொங்கல் தீபாவளி வாழ்த்து, கரும்புக்கு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் ஏத்தணும், இதை தவிர வேற எந்த ஒரு அரசியலும் திமுக எதிர்த்து பண்ணவே இல்லையே. அப்புறம் எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க, தொண்டர்கள் ஏத்துப்பாங்க?
இல்லை, இப்போ எடப்பாடி என்ன திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பெருசா பண்ணிட்டார்?
இப்ப கடுமையா எதிர்க்கிறாரு சார். நீங்க பாருங்க.
கடுமை கடுமையாக எதுக்குறேன்னா என்ன எதுக்குறது சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எடப்பாடியால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக பெரும் அழுத்தம் ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். புரட்சித் தலைவி அம்மா காலத்தில் கொங்கு தமிழ் பேசக்கூடிய கோவையில் குலுங்கியது மாநாடு, ஒரு பிரம்மாண்டமான கண்டன ஆர்ப்பாட்டம். அதற்கு பிறகு கா
அண்ணாமலை வந்துட்டு ஜெயலலிதா தி ஊழல்வாதி சொன்னப்ப கூட ஓபிஎஸ் எந்த ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்கல.
இல்லை, நீங்கள் தயவு கூர்ந்து நீங்கள் உங்களுடைய பார்வை ஒருபுறமாக இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கைக்கு ஊடகங்கள் அதீதமாக முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கலாம். காரணம், எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி இருக்கிறார். இவர் எதிர்கட்சி எதிர்கட்சியிலிருந்து ஒரு பிளவாக இருக்கிறார் என்கின்ற காரணத்தால் ஊடகங்கள் கொடுக்கக்கூடிய கவனமும் வெளிச்சமும் குறைவாக இருக்கிறதே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதிலே முன்னணியில் ஓபிஎஸ் இருக்கிறார். அவர் கருத்துக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அப்படித்தான் எடுத்துக்கணுமே தவிர,
முக்கியத்துவமா இல்ல எதிர்ப்பு கம்மியா இருக்குன்றீங்க? இது மதுரையில் நடந்த இந்த முருகர் மாநாட்டுல வந்துட்டு அமைச்சர்கள் பங்கு பெற்றிருக்காங்க, அண்ணா பெரியார் அவமதிக்கப்பட்டிருக்காங்க.
இல்லை அவர் கடுமையா இருக்கிறாருங்க.
இந்த இடத்துல ஓபிஎஸ் அங்க போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? அல்லது மருது அழகுராஜ் அந்த விழால இருந்தா என்ன நடந்திருக்கும்?
இல்லை, என்னை பொறுத்தவரை அந்த இடத்திற்கு திராவிட இயக்கத்தை சார்ந்தவன் போக மாட்டான். ஏன்னா அவர்களுடைய ஆர்எஸ்எஸ் பிரதான முழக்கமே கழகங்கள் இல்லாத தமிழகம், காங்கிரஸ் இல்லாத பாரதம், திராவிட இயக்கத்தை வேறிருப்போம், திராவிட இயக்கத்தை வேலால் விரட்டுவோம். ஆக முருகனை கையில் பிடித்துக் கொண்டு அவர்கள் முன்வைக்கிற கோஷமே திராவிட இயக்கத்தை அழிப்பது என்பது. என்னை அழிப்பதற்குத்தான் ஒரு மாநாடு நடக்கிறது என்று சொன்னால் அங்கே எனக்கு என்ன வேலை இருக்க வேணும்? முதலில் நான் சென்றிருக்க கூடாது. அப்படி சென்றிருந்தால் அப்படிப்பட்ட பேரறிஞர் அண்ணாவையும் திராவிட இயக்கத்தினுடைய பிதாமகனான பேரறிஞர் அண்ணாவையும் தந்தை பெரியாரையும் இழித்தும் படித்தும் பேசப்படுகிற ஒரு காணொளி ஒளிபரப்பாகிற போது குறைந்தபட்சம் அங்கிருந்து வெளிநடப்பு செய்திருக்கணும்.
இப்ப மருது அழகுராஜ் எழுந்துட்டு பாரு அந்த இடத்துல இருந்து, ஏன் அவ்வளவு தைரியம் இருக்க பிஜேபி எதிர்க்கிறதுக்கு?
ஏன் முடியாது? நிச்சயம் பிஜேபியை காவி அடி கழகத்தை அழி என்று முதன் முதலாக எழுதி என் பேனா பறிக்கப்பட்டதே அரசியல் வரலாற்றில் முதல் பத்திரிகையாளன் நான் தான்.
ம் தெரியும்.
புரட்சித் தலைவி அம்மாவினுடைய ஆசிரியராக இருந்த எனக்கு நமது எம்ஜிஆருடைய இந்த அதிகார பதவி ஏன் போனது?
ம்
மூச்சு முட்டை பேச்சு மூன்றாண்டு போச்சு என்று பிஜேபியை தாக்கினேன். காவி அடி கழகத்தை அழி என்று பிஜேபியினுடைய சித்தாந்தத்தை எதிர்த்தேன். என் பேனா பறிக்கப்பட்டது. அங்கிருந்து இரவோடு இரவாக நான் நீக்கப்பட்டேன். பாஜகவை எதிர்ப்பதில் எனக்கு என்ன பயம்?
இல்ல அவங்க கூட்டணி தானே ஒன்றா பயணிச்சுட்டு இருக்காரு ஓபிஎஸ்.
இல்லை, கூட்டணி என்பது வேறு, தேர்தலுக்காக ஏற்படக்கூடிய சமரசங்கள் என்பது வேறு. ஆனால் கொள்கையை விட்டுக் கொடுக்க கூடாது. சித்தாந்தத்தை வந்து யாரும் யாருக்காக விட்டுக் கொடுக்க கூடாது. திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் தான் கூட்டணி வச்சாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் தங்கள் தங்களுடைய சித்தாந்தத்தை என்றைக்கும் பாஜக விட்டு கொடுத்தது கிடையாது. அதுபோல அதிமுக அப்படிப்பட்ட நிலையில் இப்பொழுது இல்லை. எனக்கு தெரியும், அதிமுக பத்திரத்தை எடுத்துட்டு போய் அமித்ஷா காலடியில் ஒத்தி வைத்து விட்டு வந்து விட்டார் எடப்பாடி. என்றைக்கு அவர் ஈரோட்டிலே ஒரு அமலாக்க பிரிவு சோதனை நடந்து எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்திருக்கிறது. அது யாருடைய நிறுவனம்?
இவர் அவர் மகன்.
எடப்பாடியினுடைய மகன் பெண் எடுத்திருக்கக்கூடிய சம்பந்தபுரம். அப்படி ஒரு சோதனை, அமலாக்க பிரிவு சோதனை நடந்த அடுத்த நாளிலிருந்து எடப்பாடியின் குரல் பம்ம ஆரம்பிச்சது. அதுவரையும் என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்ல முப்பத்தொன்னு இல்ல ஒட்டுமில்லை.
அது ஒரு சாமர்த்தியம் எடுத்துக்கலாம்ல சார்.
என்ன சாமர்த்தியம்?
இல்ல இப்ப இப்படிதான் இருக்கணும் அரசியல்வாதிக்கு ஒரு நியதி இருக்கு சொல்றீங்களா?
காலு
அந்த நியதிப்படி ஏதாவது ஒரு அரசியல்வாதி காமிங்க, இந்த இப்படி இருக்கணும் நியதி, அரசியல்வாதி கூட நியதி தான். அந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டில் இப்படிதான் அரசியல்வாதி இருக்காரு அப்படி யாராவது சொல்லி காமிங்க.
நான்
எல்லா பேருமே நிறம் மாறுவாங்க, எல்லா பேருமே நம்மளுக்கு சாதகமான சூழலை மாத்திர எந்த இடத்துல இருக்கோ அங்க போதான் செய்வாங்க. அது
நீங்க அப்போ ஒண்ணு சொல்ல வேண்டியதானே, நான் என் கருத்தை நீங்கள் நம்பாதீர்கள், ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று நான் பேசக்கூடிய எந்த கருத்துக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பாதீர்கள், என் வார்த்தைக்கு வலிமை கிடையாது, என் சொல் என்றைக்கு வேணுமானாலும் மாறும். நான் ஒரு நம்பகத்தன்மை இல்லாத அரசியல்வாதி. வேணுமானால் காலில் விழுந்து தரையிலே தவழ்ந்து போவேன். காரியம் முடிந்து விட்டால் காரை வாழ்வேன். உண்மை என்னிடம் இருக்காது என்று நீ சொல்லிவிட்டு சொன்னால் நாளைக்கு உன்னிடம் இருப்பவங்களாம் இதையே செய்வான்ல. இப்ப நீ செய்யக்கூடிய காரத்தை நம்பகத்தன்மை இல்லாத தலைவனாக நீ இருந்தால் நம்பகத்தன்மை இல்லாத தொண்டர்களும் நம்பகத்தன்மை இல்லாத நிர்வாகிகளும் வந்து விடுவார்கள் அல்லவா? குறைந்தபட்சம் நான் கேள்வது என்ன கேட்டா, சுத்த யோகியன அரசியல் இருக்க முடியாதுதான்.
ம்
ஆனால் சுமாரான யோகியனா இருக்கலாம்ல. edappadi palanisamy போல தமிழ்நாட்டினுடைய அரசியலில் நீங்கள் யாரா ஒருவரை சொல்லுங்கள் பார்க்கலாம். எடப்பாடிக்கு முன்னும் பின்னும் இப்படி ஒருவர் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் சொல்லுங்களேன் பார்க்கலாம். பெடரல் செட்டப்னு சொல்லக்கூடிய கூட்டாட்சி தத்துவம் உருவாக்கப்பட்டு இந்த நாட்டில் அரசியல் கட்சிகள் பதிவாகி பதிவு செய்யப்பட்டு தேர்தல் ஜனநாயகம் வந்ததற்கு பிறகு edappadi palanisamy போல ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு தலைவனை நீங்க சொல்லுங்க. அல்லது எடப்பாடி போல ஒரு கட்சியை இத்தனை தேர்தல்களிலே மூழ்கடித்த ஒரு ஆளை சொல்லுங்க. ஒரு காரை ஒரு முறை ஆக்சிடென்ட் பண்ணோம்னாவே லைசன்ஸை பறிச்சிருவாங்க. பத்து முறை கொண்டு போய் அதிமுக கவுத்துட்டாரு. ஆனால் இன்றைக்கும் அவர் தான் அதிமுக ஓடிட்டு இருக்காரு. என்ன காரணம்?
திறமை.
இல்லை, பணம். என்ன திறமை சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
ஏன் ஓபிஎஸ் பணம் இருக்குல்ல, அதை வச்சு பணம்.
எது இல்லை, நான் கேட்கிறேன் என்ன திறமை? கம்பராமாயணம் எழுதிய சேக்கியல்ல, அது அது திறமையா?
செங்கோட்டையன் அவர் பின்னாடி இருக்காரு, பொன்னையன் அவர் பின்னாடி இருக்காரு.
சார் ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க இதை நான் கேட்கற ஒண்ணு போய் சொல்லுங்க. திறமை என்று சொன்னீர்கள் அல்லவா? எடப்பாடியின் திறமை ஏதேனும் ஒன்றா ஒண்ணு சொல்லுங்க. நான் அவர்கிட்ட பத்து வருஷம் வந்திருக்கேன். ஒரே திறமை சொல்லுங்க பார்க்கலாம்.
சார் அதிமுகன்னு ஒரு பெரிய கட்சிய உடஞ்சிருச்சு, ஒரு சின்னதா உடஞ்சிச்சு.
ம்
பட் ஆனா அப்படி கொண்டு வந்துட்டார், ரன் பண்ணி கொண்டு வந்துட்டார்ல
சார் சார் லாபகமாய் திருடுவது திறமையாகாது பிரதர். தொண்டர்களின் அபிமானம் பெற்று மக்களின் செல்வாக்கு பெற்று வாக்கு ஜனநாயகத்திலே தேர்தலிலே வெற்றி பெற்று தன் செல்வாக்கை உறுதிப்படுத்தக்கூடியவன் தான் தலைமை.
சார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக வந்து இருபத்தி எட்டு எம்எல்ஏ தான் இருந்தாங்க. ஆனா எடப்பாடி தலைமையில் ஒரு தேர்தல் நடந்துச்சு, அறுபத்தி எட்டு எம்எல்ஏ வந்திருக்காங்களா, அது பெரிய விஷயம் தானே.
இல்ல, நீங்க ரெண்டு விஷயத்தை நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. அறுபத்தெட்டு வந்ததுக்கு காரணம் எடப்பாடி என்று நீங்கள் எப்படி சொல்றீங்க? அது புரட்சி தலைவி அம்மா அமைத்து கொடுத்த பத்தாண்டு கால ஆட்சியில் நடத்தப்பட்ட சாதனைகள். அம்மாவினுடைய அரசாங்கத்தில் அமைத்து நடந்த சாதனைகளுக்கு மக்கள் ஓட்டு போட்டார்கள். அதை இன்னும் சொல்ல போனால் இல்ல முழுமை பெற்ற வெற்றியாக நான் சொல்வது மொத்த ஆட்சி காலத்தை சொல்றேன்.
பத்தாண்டு இல்ல ஆறாண்டு நாள். ம் அதிமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி ஆட்சி ஆண்டி
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒன்னு வரை பத்தாண்டு காலம். அந்த பத்தாண்டு காலத்தில் அனைத்து இந்திய அதிமுகவின் அம்மா அமைத்து கொடுத்த அரசாங்கம் செய்த சாதனைகளுக்கு மக்கள் கொடுத்த மரியாதை தான் அந்த எழுபத்தஞ்சு சீட்டு. எடப்பாடிக்காக கிடையாது. எடப்பாடி என்ன பண்ணாரு? துப்பாக்கி சூட்டை தொலைக்காட்சியிலே பார்த்து தெரிந்து கொண்டேன் என்பது சாதனையா? சொல்லுங்க. சம்பந்திகளை வைத்துக் கொண்டு சாலைகளை எல்லாம் ஒப்பந்தம் எடுத்து கொள்ளையடிப்பதற்கு பெயர் சாதனை சாதனையா? திராவிட இப்ப நான் கேட்கிறேன், ஊழல் ஒழிப்பு தான் பாஜகவின் பிரதான நோக்கம் என்று சொன்னால் எடப்பாடி என்ன கோசலை நாட்டை ஆண்ட ராமனா? வாரிசு அரசியல் தான் எங்களுடைய எதிர்ப்பு என்று சொன்னால் சம்பந்தியையும் மகனையும் திரையில் திரைமறை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கிறாரே, அது வாரிசு அரசியல் கிடையாதா?
இல்ல, அதை நம்ம அதிகாரப்பூர்வம் சொல்ல முடியாதுல்ல.
எப்படி இல்ல?
திரைமறைவுன்னு நீ சொல்றீங்க, அது வெளியில வந்தாதானே அது சொல் நம்ம கருத்து சொல்ல முடியும்.
இப்ப இப்ப இருங்க, முதலமைச்சராக இருந்து கொண்டு தன் சம்பந்திக்குத்தான் நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் டெண்டர்.
டெண்டர் என்பதுதான் அது தொழில், இது வந்து அரசியல்.
என்னது?
அரசு மாறி
இல்ல, நான் அதை கேட்கிறேன். அதிகாரத்தை சம்பந்திக்கு கொடுப்பது, அரசியலை மகனை திரைமறைவில் வைத்து, சில பேர் யூனிஃபார்ம் போட்டு என் பையன் அரசியல் இருக்கான்னு காட்டிட்டு வருது. இவர் என்ன பண்றாருன்னா திரைமறைக்கு பின்னால் வைத்துக் கொண்டு மிதுன் செய்வது அவருடைய மகன் செய் மகன் தான் எல்லா முடிவும் எடுப்பார் என்று சொன்னால் இதுலையும் கூட ஒளிவு, எல்லாம் ஒளிவு, பொய், பித்தலாட்டம், ஏமாற்று, இதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓபிஎஸ் மாதிரி
எடப்பாடியிடம் ரசிப்பதற்கு நானும் அத்தனை கோணத்திலிருந்து பார்க்கிறேன். எத்தனை கோணத்திலிருந்து பார்த்தாலும் அவரிடம் ஒரு பத்தினித்தனத்தை நான் பார்த்தது கிடையாது. அவரை பொறுத்தவரை நம்பகத்தன்மை இல்லாத ஒரு அரசியல்வாதி. எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு போறாரு, என்ன சொல்றாரு? எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள் நிர்பந்தங்களால் தான் சிஐஏ என்ஐஏ அத்தனை சட்டங்களையும் ஆதரித்தோம். நான் மனப்பூர்வமா ஆதரிக்கல, என்னை மிரட்டினாங்க. அதுதானே என்னுடைய அர்த்தம். இந்த தேர்தல் இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. சொன்னது அவரா அல்லவா? சொல்லிய வார்த்தையினுடைய ஈரம் காய்வதற்குள் ஓடி போயிட்டு கூட்டணி வைக்கிறியா, எப்படி வச்ச? நான் என்ன கேட்க கேட்கிறேன்னா, சில பேர் ஒரு கொலையை பண்ணிவிட்டு கூட அதை ஒரு ஜீவகாருண்ய நடவடிக்கைன்னு சாதிச்சு போடுவான். நான் என்ன கேட்கிறேன், நீ எதுக்கு செய்யற, ஏன் கூட்டணி வைக்கிற, நியாயமான காரணத்தை சொல். ஒரு கூட்டணி அமைவதற்கு சில காரணங்கள் வேண்டும் அல்லவா? ஒரு இயல்பான காரணம் இருக்கணுமா இல்லையா? அந்த காரணத்தையாவது சரியா சொல்லலாம்ல.
திமுகவுடைய பாசிச ஆட்சியை ஒழிப்பதற்கான ஒரு காரணத்தை வச்சிருக்காரு.
திராவிட முன்னேற்ற கழகத்தினோட பாசிச ஆட்சியை ஒழிப்பதற்கு அனைத்து இது பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு கூட்டணி என்று சொல்கிறார். அவர்கள் என்ன சொல்றார்கள், திராவிட கட்சிகளை ஒழிப்பதுதான் எங்கள் நோக்கம்ங்கிறாங்க. உலகத்தில் என்னை ஒழிப்பதற்கு அவன் ரெடியா இருக்கான்னு சொன்னா அவன்கிட்ட போய் நான் கூட்டணி வைப்பனா? எனக்கு ஒரு ரெண்டு கேள்வி தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறாங்க. பாஜகவை பார்த்து என்ன கேட்கிறாங்கன்னா, ஏங்க திராவிட கட்சியில ஒழிக்கணும்னு சொல்லிவிட்டு ஏங்க திராவிட கட்சிகிட்ட நீங்க கூட்டு வைக்கிறீங்க? ஒருவேளை கூட்டணி வைப்பதை ஒழிப்பதற்கு தானா என்று பாஜக கேட்கிறான். இவங்ககிட்ட என்ன கேட்கறாங்கன்னா, மிஸ்டர் எடப்பாடி உங்களை தானே அவர் ஒழிக்கணும்னு சொல்றாங்க, அவங்ககிட்டயே நீங்க கூட்டணி வைக்கிறீங்க. ஆக பொருந்தாத கூட்டணி, முரண்பாடான கூட்டணி, விருப்பம் இல்லாத கூட்டணி, அமலாக்க பிரிவு சோதனையால் ஏற்பட்ட கூட்டணி, கடத்தல் கூட்டணி, பிணை கைதி கூட்டணி. இங்கிருந்து உலகத்துல அந்த தலைவனாவது டெல்லிக்கு ஏன்பா போனேன், டெல்லியில ஆபீஸ் கட்டியிருக்கோம் அதை பார்க்க வந்தேன், முதல் போய். அதுக்கு பிறகு மூணு காரு மாறி போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்து எதுக்கு போனீங்க, இல்லை போய் பார்த்துருக்கீங்களே, இல்லை தமிழ்நாட்டினுடைய தேவைகளுக்காக தமிழக அரசாங்கத்துக்கு வர வேண்டிய நிதியெல்லாம் கேட்டு பெறுவதற்காக போனேன். இது ரெண்டாவது பொய். இவர் அவர் அமித்ஷாவினுடைய வீட்டு வாசல் தாண்டுகிற போதே அவர் விஷயத்தை வெளிவிட்டார். அதிமுகவோடு கூட்டணி, தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக வந்து சேர்ந்தது, வந்து சேர்ந்தது, வரவழைக்கப்பட்டது கூட்டணி ஆட்சி. இவர் அதெல்லாம் கிடையாது, கூட்டணியான் ஆட்சி பிடிக்கும் என்று சொன்னேனே தவிர கூட்டணி ஆட்சி இல்லை என்று சொன்னார். இப்பொழுது அவர்கள் மதுரைக்கு வந்து அதெல்லாம் கிடையாது, பாரதிய ஜனதா கட்சி அதிமுக இணைந்து கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொல்லிவிட்டார். ஆக ஒரு தலைவனுடைய வார்த்தைகளில் நம்பகத்தன்மை வேண்டாம்.
அதிமுக கூட்டணியில விசிகாவோ இல்ல கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ மதிமுகவோ வெளியில போச்சுன்னா அப்ப அரசியல் ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும்?
இந்த கற்பனையெல்லாம் நான் என்ன சொல்ல முடியும்? நீங்க சொல்றத பார்த்தா ஏங்க ஸ்டாலினும் எடப்பாடியுமே கூட்டணி வச்சுட்டா என்னன்னு கேட்டா நான் என்ன சொல்ல முடியும்?
நாளைக்கு இல்ல இல்ல
அதுக்கு இது எப்படிங்க முடியும்? நீங்க எந்த அடிப்படையில போவாங்க? பாரதிய ஜனதா கட்சி இங்க இருக்கிற போது இங்க கம்யூனிஸ்ட் வர முடியுமா?
ம் பாரதிய ஜனதா எடப்பாடி கழட்டி விடுறாரு டிசம்பர் மாசம் அப்படின்னு.
விடுதலை சிறுத்தை கலட்டி விட்டு அப்ப பார்க்கலாம். இது கற்பனை தானே, கற்பனை தானே.
இதெல்லாம் கரெக்ட்.
எப்படிங்க கலட்டி விட முடியும்?
ம்
அத்தனை விவகாரங்களும் பாஜகவின் கைகளிலே துல்லிதமான கணக்கு வழக்கு இருக்குங்க.
ம்
தூக்கி உள்ள போட்டுற மாட்டாங்களா? ஒரு வார்த்தை பேச சொல்லுங்களேன் பிஜேபிக்கு எதிராக ஒரு வார்த்தை. பெரியாரை பத்தி பெரியாரை பற்றி ஒன்ன மேடையில வச்சுக்கிட்டு பெரியாரையும் அண்ணாவையும் இழுத்து பேசுகிற ஒரு ஒரு காணொலி பதிவு ஓடுகிறது. அதை பார்த்து கண்டிப்பதற்கு கண்டனம் என்ற வார்த்தையை சொல்வதற்கு கூட தைரியம் இல்லையே. தவிர்த்திருக்கலாம், இதை தவிர்த்திருக்கலாங்க. வெக்கமா இல்லை? நான் கேட்கிறேன், அசிங்கமா இல்லை? ஒன்னு ஒரே ஒரு அது அது பாரதிய ஜனதா கட்சி சிங்கிள் டிஜிட் கட்சி. நீ இந்தியாவில் தமிழ்நாட்டில் முப்பத்தோரு வருஷம் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச கட்சி.
ரெண்டரை கோடி தொண்டர்கள்
ரெண்டரை கோடிலாம் இப்ப கிடையாது.
கிடையாதா?
இல்லை, அவ்வளோதான் பொய், அது பொய் கணக்கு.
ஆ
ஒண்ணுமே இல்லை. வாக்கே எண்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு தானே வந்திருக்கு.
ம்
அதுல கூட்டணி கட்சி தேமுதிக மத்தெல்லாம் கழிச்சுட்டு பார்த்தா ஐம்பது லட்சம் ஓட்டு தான் வந்திருக்கு. அப்புறம் எப்படி ரெண்டரை கோடி இருக்கும்? அம்மா இருக்கும்போது ஒன்றரை கோடினா ஒன்றரை கோடி ஓட்டு வாங்கணும் சகோதரர்.
ம்
இப்ப நீ ரெண்டரை கோடி அம்மாவை விட அதிகமாக ஆட்களை சேர்த்து விட்டோம் சொன்னாங்களா இல்லையா? ரெண்டு கோடியே பதிமூணு லட்சம்னாங்களா?
ம்
ஓட்டு எண்பத்தஞ்சு லட்சம் வந்திருக்கு. அப்போ உன்னுடைய உங்க கட்சியில உறுப்பினரே உனக்கு ஓட்டு போடல இல்ல? உங்க கட்சி உறுப்பினரே உனக்கு ஓட்டு போடல தானே அர்த்தம். ஆக இதெல்லாம் பொய் கணக்குகள். அதனால பொய்யாக பேசுகிறார்கள். பாவமா இருக்கு. அதிமுகவின் நிலையை நினைத்தால் ஒரு ஹீரோ தொடங்கி ஒரு ஹீரோயின் வழி நடத்தின கட்சி ஒரு கோமாளிகளின் கூடாரமாக மாறி கிடக்கிறது.
இல்ல அந்த அந்த கட்சியை நீங்களும் பயணிச்சிருக்கீங்க.
ஆமா,
ஆ இப்ப அதை அதை பார்த்து நீங்க வருத்தப்படுறீங்க. ஆ
வேதனையா இருக்கு. என்ன பண்ண முடியும்? கண்ணீர் கசிந்துருகிறேன்.
ஆ
இருபத்தோரு வருடங்கள் இரவும் பகலும் இந்த கட்சிக்கு எழுதியிருக்கேன், பேசியிருக்கேன். சொல்லுங்க பார்க்கலாம்.
மூன்று முதல்வரோட பணியாற்றி இருக்கீங்க.
ஆமா, நிச்சயமா.
ம்
என் பெற்றோர் வைத்த ஜெயலலிதா என்ற பெயரையே நான் மறந்து போகும் அளவுக்கு நீங்கள் அழைக்கின்ற அம்மா என்னும் ஒரு சொல்லுக்காகத்தான் என் ஆயுளையே அர்ப்பணித்து உழைக்கிறேன். எனக்கென்று உறவுகள் கிடையாது, எனக்கென்று சொந்தம் என்று யாரும் இல்லை. என் இல்லமும் உள்ளமும் தமிழக மக்களாகிய நீங்கள் தான். அந்த தங்க தாரகை வடித்த வார்த்தைகளுக்கு, அந்த உதட்டு அசைவுக்கு வார்த்தைகளை கோர்த்தவன் maruthu alaguraj. இரவும் பகலும் நமது எம்ஜிஆர் எழுதியிருக்கேன், அம்மாவுடைய உரை தயாரிச்சிருக்கேன், தலை சிறந்த உரைகளை தயாரித்து கொடுத்திருக்கிறேன். இந்த கட்சிக்கு இவ்வளவு கஷ்டப்பட்ட நான் இந்த கட்சி நடை இப்படி இருக்கிற பார்த்து என்ன பண்ண முடியும்? வேதனையா இருக்கு. எவ்வளவு வேதனையா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
ஆஹ் இப்ப என்ன பண்ண முடியும்? ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த இடத்திற்கு விஜய் வர வேண்டும், வருவார் என்று நான் நம்புகிறேன்.
நன்றி.
மிக்க நன்றி.